AdityaL1 திட்ட இயக்குனர் nigar shaji தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த இஸ்லாமிய பெண், குடும்ப பின்னணி ஒரு பார்வை. chandrayaan 3 திட்ட இயக்குனர் வீரமுத்துவேல் மூலம் தமிழ்நாட்டிற்கு பெருமை கிடைத்த நிலையில் தற்பொழுது AdityaL1 விண்கலத்தின் திட்ட இயக்குனரும் தமிழர் என்ற தகவல் மேலும் பெருமை சேர்த்துள்ளது. திட்ட இயக்குனர் விஞ்ஞானி nigar shaji குறித்த பின்னணி தகவல்களை பார்க்கலாம். தென்காசி அருகே உள்ள செங்கோட்டையை பூர்வீகமாக கொண்டவர் தான் nigar shaji. தென்காசியில் உள்ள அரசு பள்ளியில் உயர்நிலை கல்வியையும் தென்காசி அரசு கல்லூரியில் மேற்படிப்பும் முடித்துள்ளார். இது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகைக்கு அவரது சகோதரர் ஷேக் சலீம் அளித்துள்ள பேட்டியில் கூறும்பொழுது, ஷாஜி 1987ஆம் ஆண்டு ISROவில் சேர்ந்துள்ளார். பெங்களூருவில் வசித்து வரும் அவர் குடும்ப நிகழ்ச்சிகளின் பொழுது செங்கோட்டைக்கு வந்து செல்வார். ஷாஜியின் கணவரும் ஒரு பொறியாளர். அவர் வளைகுடா நாட்டில் வேலை செய்கிறார். அவரது மகன் நெதர்லாந்து நாட்டில் விஞ்ஞானியாக பணியாற்றுகிறார். தற்பொழுது தனது தாயார் மற்றும் மகளுடன் ஷாஜி பெங்களூருவில் வசித்து வருகிறார். ஷாஜியின் தந்தை கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பே காலமானார். தமிழ்நாட்டில் இருந்து அப்துல் கலாம், மயில்சாமி அண்ணாதுரை, சிவன், வீரமுத்துவேல் என பல்வேறு அறிவியல் அறிஞர்கள் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களித்து உள்ள நிலையில் தற்பொழுது அந்த வரிசையில் nigar shaji என்ற இஸ்லாமிய பெண்ணும் இடம் பிடித்துள்ளார்.